வணக்கம்.
வணக்கம் சாமி.
நீங்க போன வாரம் ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க, கோவிலுக்கு வர்ற பக்தர்கள் கோவிலுக்கு வந்தா எதெல்லாம் கடைபிடிக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க.
ம் ம்
அதுக்கு இன்னைக்கு உங்களுக்கு நான் பதில் சொல்ல போறேன்.
ம் சொல்லுங்கள் சாமி.
அதாவது நம்ம கோவிலுக்கு எப்படி வண்டியில வருவோம், இல்லை பைக்கில் வருவோம், காரில் வருவோம், இல்லை நடந்து வருவோம்.
ம் நடந்து
வரும்போது என்ன, காலில் செப்பல் போட்டிருப்போம்.
போட்டு
இப்போ செப்பலை வந்து நம்ம காலில் கலட்டுற மாதிரி செப்பலும் இருக்கு, கையில கலட்டுற மாதிரி செப்பலும் இருக்கு.
ஆ இரு
அப்ப பெரும்பாலும் என்னன்னா கையில கலட்டுற செப்பலை தான் இப்ப அதிகமா யூஸ் பண்றாங்க.
ம்
அப்ப என்ன பண்றாங்க பக்தர்கள், அவசர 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 உலகம் இல்லையா, வேலைக்கு போகணும், நமக்கு டக்குன்னு கோயிலையும் சாமி கும்பிடணும்.
ஆமாம் சாமி. வேலைக்கு போகணும்.
அப்ப என்ன பண்றாங்க, இந்த காலால செப்பல் அவுக்குறாங்க.
ம்
அவுத்து நேரம் எங்க வராங்க, சாமி பார்க்க நேரம் வந்துடுறாங்க.
சாமி பார்க்க விநாயகர் பார்க்க விநாயகர் பார்க்க வந்துடுறாரு.
அப்ப இங்க தீபம் காட்டுற அதை தொட்டா என்ன ஆகும், பாவம் இல்லையா?
அதை தொட்டு ஆரத்தி. கண்டிப்பாக பாவம்தான்.
செப்பலை நம்ம கையால தொட்டுட்டோம்.
தொட்டோம்.
தொட்டவொடனே என்ன செய்யணும், எப்பயுமே கோவில்ல பைப்பு இருக்கும், கை கால் அலம்புறதுக்கு கிணறாவது பைப்பாக இருக்கும்.
கா கால் இருக்கும்.
அதுல நம்ம வந்து கையை அலம்பிடணும்.
ம் அது
கை காலை அலம்பிட கோயிலுக்குள்ள வரணும்.
ம் ஆமாம்.
சில இடங்கள்ல கையாவது அலம்பிடணும்.
ம் தீபத்தை தொடணும்.
அலம்பிட்டு தான் நம்ம வந்து தீபத்தை தொடணும். இதை நம்ம வந்து மெயினா இந்த தவறு செய்யக்கூடாது.
ம் செய்யக்கூடாது.
ரெண்டாவது விஷயம் என்ன, திருநீர் குங்குமம் வாங்குறோம் இல்லையா, வாங்கிட்டு நெத்தியில ஏறுறோம்.
ம் ம் வாங்கிட்டு வச்சுக்கோ. ம்
சாமியை சுத்தி வரும்போது என்ன பண்றாங்க, சைட்ல கொட்டி வைக்கிறாங்க.
சாமிக்கு சாமி போட்டு வைக்கிறாங்க.
இப்படி பத்து பேர் கொட்டினா விபூதி குங்குமமும் ஒரு பக்கம் வேஸ்ட் ஆகுது, ரெண்டாவது கோவிலும் சுத்தம் இல்லாம ஆயிடுது.
ம் இந்த மாதிரி செய்யக்கூடாது.
இந்த தவறையும் நம்ம செய்யக்கூடாது. அடுத்து விளக்கு ஏத்த வர்றாங்க.
ம்
விளக்கு ஏத்திட்டு என்ன பண்ணுவாங்க தெரியுமா, இந்த கையில எண்ணெய் ஒட்டிடுச்சுன்னா செவத்துல தடவுறது.
சாமி ம் அது செய்யக்கூடாது சாமி.
அது பாவம் தானே.
பாவம் செய்யக்கூடாது.
இப்ப நம்ம வீட்டுல விளக்கு ஏத்துறோம், எப்படி சுத்தமா ஒரு துணி வச்சுக்கிட்டு கையெல்லாம் தொடச்சு, ஏன்னா வீட்டுல படக்கூடாதா என்ன?
ஆமாம். துணி வச்சு போடக்கூடாது.
அதே மாதிரி தானே கோயிலும் ஒரு ஆலயம் தானே.
கண்டிப்பாக. ஆமாம்.
அப்போ நம்ம ஆலயத்துல விளக்கு ஏத்தும் போது கையில என்ன இருந்துச்சுன்னா நம்ம விளக்கேத்த போறோம்னு தெரிஞ்சு வச்சு நீங்க ஒரு கூடையில என்ன செய்யணும், என்ன என்ன ஒரு துணி, ஒரு காட்டன் துணி கை துடைக்கிறதுக்கு எல்லாமே எடுத்துக்காந்துடணும்.
துணி ஒரு துணியை கர்ச்சீஃபா கர்ச்சீஃபு எடுத்துன்னு வந்துடணும்.
அதே போல சிலவங்க அவசர அவசரமா விளக்கு வாங்கி ஏற்றி தீக்குச்சி பார்த்துட்டு அங்கே கீழே போட்டுருவாங்க.
ம் அதுவும் தவறு.
அதுவும் தவறு. அதை வச்சுட்டு அணைச்சிட்டு அது எங்கே போடணுமோ அந்த இடத்துல குப்பை தொட்டிலையோ இல்லை ஓரமா வச்சிடணும்.
ஓரமாக வச்சு தட்டுலேயே ஓரமாக வச்சுருந்தா கூட போதும்.
அடுத்து ஒரு விஷயம், கோயில் சுத்திக்கிட்டே இருப்பாங்க.
ம்
நம்ம கோயிலுக்கு வர்றோம் அப்படின்னா நம்ம மொபைல் இருக்கு இல்லையா, சைலண்ட்ல போட்டுறணும்.
ஆமாம். ஆ
போன் வரும், போனை எடுத்துக்கிட்டு என்ன செய்வாங்க, ஹலோ இந்த கோயில்ல இருக்க சாமியை பார்த்துட்டு இந்த பத்து நிமிஷத்துல வந்துடுறேன், அஞ்சு நிமிஷம் பேசியே கழிச்சிடுவாரு.
ம் ம்
அப்போ அந்த தவறும் நம்ம செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது.
அடுத்து ஒரு என்ன அப்படின்னா, ஒரு ஊர்ல இருந்து ஒரு ரெண்டு மூணு பேர் இப்ப ஒருத்தர் பாக்குறாங்க கோயில்ல, சாமி கும்பிட்டு ஒரு நேரத்துல உட்காருவாங்க.
ம்
உட்கார்ந்த உடனே, வாங்க நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கு. அப்புறம் என்ன உங்க ஏரியா பக்கம் போலீஸ் எல்லாம் வந்துச்சாமே?
ம்
ஆமா ஆமா, எங்க வீட்டு பக்கத்துலதான் பார்வதி புருஷன் நைட்டு குடிச்சிட்டு வந்து அடி அடின்னு அடிச்சு விட்டாரு. அந்த அம்மா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருச்சு. ஒரே போலீஸ் கூட்டமா வந்து குடும்ப கதைகளை மற்றவருடைய கதைகளை என்ன செய்யணும்? கோவில்ல பேசுவதை தவிர்க்கணும்.
தவிர்க்கணும்.
கோவில் மட்டும் தெய்வத்தை மட்டும்தான் நம்ம மனசுல நினைச்சிருக்கணும்.
நினச்சிட்டு இருக்கணும்.
நம்மளுடைய குறைகளை வேண்டி சொல்லிட்டு நம்ம பாக்குறோமா, ரைட் வாங்கன்னு நம்ம கிளம்பலாம். மற்ற குடும்ப கதை மற்ற கதை பேசுறது கோயில் வந்து இடம் இல்லை, அங்க பேசக்கூடாது.
கோயில் இடம் இல்லை.
அது வந்து நம்ம என்ன செய்யறோம், மற்றவங்களுடைய கர்மாவை நம்ம வந்து வாங்குறது போல. ஆமா, ஒருத்தர் அன்னைக்குதான் போன வாரம் ஒரு ரெண்டு பேரும் உட்கார்ந்துருந்தாங்க. ஏதோ ரொம்ப சீரியஸா பேசுறான்னு பார்த்தேன்.
ஆ
ஏதோ ஏழு மணிக்கு சன் டிவில ஏதோ ஒண்ணு சீரியல் ஓடுதான்.
ஆமாம், நல்லா இருக்கும் சரி.
ஆஹ் அது ஏழு மணிக்கோ எட்டு மணிக்கோ டெய்லரை தைக்கிறாங்களாம்.
ஆ, ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு. ஆமாம்,
அவ வந்து இத்தனை பீஸ் தைக்கணுமா, வேமா கை முடியலையா, ஐயோ அவ என்ன பண்ண போறா, அவ முன்னாடி ஜெயிச்சிருந்தா.
அது ஏழு மணி ஏழு மணிக்கு. ஆ,
நான் ஏதோ குடும்பத்துல அவங்க ஏதோ பேசிட்டு இருக்கான்னு பார்த்தா சீ எட்டு மணிக்கு போற என்ன நாடகம் சீரியல்.
ஏழு மணிக்கு போடுவாங்க.
ஆஹ் அந்த சீரியலை பார்த்துட்டு அவளுக்கு கை ஏதோ கை முடியலையா கால் முடியலையா, அதிகமான பீஸ் தைக்கணுமா, ஆஹ் இப்படிலாம் பார்த்துட்டு அந்த கதை ஓடிட்டு இருக்கு, சீரியல் கதை ஓடிட்டு இருக்கு. அதெல்லாம் வந்து பேசுறதை தவிர்த்துக்கிறது. கோவிலுக்கு வரணும், நம்ம கஷ்டத்துக்காக வர்றோம், நம்ம மனசு சந்தோஷத்துக்காக சந்தோஷத்துக்காக வர்றோம்.
ஆனால் நாடகமே நல்லா தான் இருக்கு போடுறது. ம்.
சாமியை வழிபட்டுட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வேண்டிட்டு
நமக்கு
அடுத்து நம்ம கதைகளை பேசுறது வீட்டுல போய் பேசலாம், வெளியில போன்ல பேசலாம்.
கையில் கூட
கோவில் வந்து அமைதியாக, ஏன்னா நம்ம பேசுறோம், நம்ம எதையும் ஒரு இதுல சிரிச்சு பேசிடுவோம். யாராவது ஒருத்தர் கஷ்டத்துக்கு சாமி கும்பிடுவோம், அவங்களுக்கு டிஸ்டர்பா இருக்கும்.
பேச
கோவில் என்பது ஒரு அமைதியாக இருக்க வேண்டும். அதுக்கு நம்ம வந்து பக்க துணையா இருக்கு. இது போல யாராவது இருந்தா கூட நம்ம சொல்லலாம், ஐயா போன் பண்ணிட்டு கோயிலை சுத்தாதீங்க, அதுல எந்த பலனும் கிடையாது.
சொல்ல
குடும்ப கதையில கோவிலுக்குள்ள பேசாதீங்க.
பேசக்கூடாது.
இதெல்லாம் கோவிலுங்கிறது வந்து எல்லாருக்கும் பொதுவானது. அமைதியை காத்து நம்ம வந்து தெய்வத்திட்ட பிரார்த்தனை பண்ண வேண்டிய இடம்.
ம்
சரிங்களா? வேற ஏதாவது டவுட் இருக்கா?
ஒன்றும் டவுட் இல்லை, நல்லதாக சொல்கிறீங்க சாமி.
ரைட்டு. அப்புறம் ஒண்ணு கேட்டிருந்தீங்க அருகம்புல்லை பத்தி.
என்ன சாமி? அருகம்புல்லா?
அருகம்புல் விநாயகருக்கு ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னு.
ஆ, அந்த கொண்டாந்துருக்குறேன் அருகம்புல்.
ஆஹ் அதுக்கு பலன் சொல்றேன் கேளுங்க.
சொல்லுங்கள் சாமி.
அருகம்புல் ஏன் விநாயகருக்கு வச்சு வழிபடுறோம் தெரியுமா?
தெரியாது, சொல்லுங்கள்.
தெரியாமலே ரொம்ப பேர் வழிபடுறாங்க.
ம், சொல்லுங்கள்.
ஒரு காலத்துல அனலாசுரன் என்ற ஒரு அசுரன் இருந்தார்.
ம் ம்
அந்த அசுரன் என்ன, எப்ப அசுரர்கள் தேவர்களை வந்து ஓட ஓட விரட்டுவாங்க தானே.
தேவர்கள். ஆமாம்.
அப்படி தேவர்களை ஓட ஓட விரட்டி இருக்கார் அனலாசுர அசுரர்.
ம் ம்
அவருடைய தாக்கம் தாங்க முடியாம, அட்டூழியம் தாங்க முடியாம தேவர்கள் என்ன செய்யறாங்க, விநாயகர் பெருமானை நோக்கி போறாங்க.
ம் ஆ விநாயகர் விநாயகர் பெருமானே.
விநாயகர் பெருமானே, அனலாசுரனுடைய அட்டூழியம் தாங்க முடியல,
ம்
எங்களை நீங்க தான் காப்பாற்றணும் அப்படின்னு. அப்ப விநாயகர் பெருமான் என்ன பண்றாரு தெரிஞ்சுட்டு அவருடைய படையை அனுப்புறாரு.
ம்.
ஃபர்ஸ்ட் போய் அவனை பாருங்க என்னன்னு.
ஆ. ஆ.
இவங்கெல்லாம் போறாங்க யுத்தம் பண்றதுக்கு.
ஆ.
அங்க அனலாசுரனுக்கு ஒரு சக்தி இருக்கு, நெருப்பு.
ம். ம்.
அவர் முன்னாடி நெருங்கவே முடியாது.
நெருங்க முடியாது.
அப்ப நெருங்க முடியாம இந்த படையெல்லாம் செதறி ஓடி விநாயகர் பெருமான் வர்றாங்க. விநாயகர் பெருமானே அவனை பக்கத்துல கூட போக முடியல, நெருப்பா இருக்கான்.
ம். ம்.
சரி நானே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர் பெருமான் அந்த களத்துக்கு போறார்.
வர.
அவனோட போர் புரியுறார். பார்த்தாரு ஒரு சமயத்துல முடியல அவ அவனுடைய தொந்தரவு.
ம்.
என்னடா ரொம்ப நம்ம கிட்டே ரொம்ப நேரம் போட்டி போறானே ஒரு ஆளா அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு, அப்படி தூக்கி வாயில தூக்கி முழுங்கிறார்.
ஆ.
விநாயகர் வயிற்றுக்குள்ள போன அனலாசுரன் என்ன செய்யறாரு, ஏன்னா அக்னியில அனலாசுரங்கிற அக்னி உள்ள எரிய ஆரம்பிக்குது விநாயகர் பெருமானுக்கு வயிறெல்லாம்.
ம். அக்னி அக்னி.
ஐயோ ஐயோ முடியலையேன்னு சொல்லி இங்கிட்டு ஓடுறாரு, அந்த பக்கம் ஓடுறாரு, முடியல.
ஆ. ம்.
இதை பார்த்த தேவர்கள்லாம் ஐயோ விநாயகர் பெருமான் வேதனையில தாங்க முடியாது, ரொம்ப எரி வயிறு எரிஞ்சு தாங்க முடியாம இருக்காரு, இவர் என்ன பண்ணணும், தண்ணியில் ஊத்துவோம்னு சொல்லி கங்கை நீர்ல இருந்து குடம் குடமா தண்ணியில ஊத்துறாங்க விநாயகர் பெருமான்.
ம். ம். ம்.
அதுலயும் சாந்தி ஆகல, எரியுது ரொம்ப.
சாந்தி. ம்.
இதை தெரிஞ்ச சப்த ரிஷிகள் அந்த வழியா வந்து இருபத்தோரு அருகம்புல் எடுக்கிறாங்க.
ம். ம்.
எடுத்து விநாயகர் பெருமான் மேனில சாத்தி விநாயகர் பெருமானை வழிபடுறாங்க.
ம்.
இந்த அருகம்புல்ல சாத்துனதுனால என்ன ஆகுது, இந்த வயிற்றுல இருந்த நெருப்பு அந்த சூடு தணிஞ்சிருது.
ம். அடைஞ்சிருச்சு.
தணிஞ்சு உடல் குளிர்ச்சி அடையுது.
குளிர்ச்சி அடையுது.
அப்போ உலகமே சாந்தமாகுது. அப்ப என்ன சொல்ல வர்றா, ரொம்ப பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடியது அருகம்புல்.
ரொம்ப பிரச்சனைகளே.
அதான் சொல்லுவாங்க, சூடு இருந்தா வயிற்றை கிளீன் பண்ணா அருகம்புல் ஜூஸ் சாப்பிட்டா வயிறு கிளீன் ஆயிரும்.
ஆமாம், சொல்லுவாங்க. ம்.
அப்ப கெட்டதை வயிற்றுல இருக்கக்கூடிய கெட்டதை எல்லாம் நீக்கக்கூடியது அருகம்புல் ஜூஸ்.
முடிஞ்சிச்சு.
அருகம்புல் விநாயகருக்கு வைக்கிறதுனால வயிற்று வலி பிரச்சனை, உடல் பிரச்சனை, மன பிரச்சனை, எப்படிப்பட்ட கஷ்டங்களா இருந்தாலும் நீக்கி தருவார் என்று சொல்லப்படுது.
ம். சரி.
அதனால அருகம்புல்லால அர்ச்சனை நம்ம எவ்வளவு கட்டுக்கட்டா அருகம்புல் வாங்கினாலும் இருபத்தோரு அருகம்புல் தனியா பிரிச்சிருங்க.
ஆ.
பிரிச்சுட்டு மீதியை கொடுத்துட்டு அந்த இருபத்தொன்னு தனியா வைங்க, அதுக்கு நல்ல பலன்.
ம். ம்.
ஆமா, நம்ம மொத்தமா வாங்கி அப்படியே கட்டுக்கட்டா வச்சு கொடுத்துறோம்.
ஆமாம்.
அருகம்புல் வந்து வாடிடக்கூடாது, கலர் மாறக்கூடாது, நல்லா பச்சை பச்சைன்னு இருக்கணும்.
வாடிடக்கூடாது. ம்.
அதுல இருந்து இருபத்தொன்னு எண்ணிக்கை படி எடுத்து தனியா கொடுக்கணும்.
ம்.
இல்ல புடி இருபத்தொரு புடியில மாலை கட்டி போடலாம்.
மாலை கட்டி போடலாம். இருபத்தொரு புடி, இருபத்தொன்று இருபத்தொன்று.
ஆஹ் இருபத்தொரு ஒரு புடி ரெண்டு புடி அப்படியே ஒண்ணு ஒண்ணா இப்ப மாலை கட்டுறோம்ல அது மாதிரி கட்டி போடலாம்.
ஆமாம். ம். இருபத்தொன்று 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 அப்படியே மாலை மாலை.
ஆஹ் அது போல நீங்க எண்ணிக்கையிலே வச்சு வழிபட்டா என்னாகும், வினைகள் தீரும். சரியா?
அது அது வந்து இருபத்தொன்று இருபத்தொன்று வந்து பதினொன்று வைக்கலாமா?
நீ எப்படி வேணுமோ வைக்கலாம்.
ம்.
இருபத்தொன்னு எண்ணிக்கை எப்படி இருபத்தொன்னு இருக்கணும்.
இருபத்தொன்று வந்து வச்சுட்டு அந்த கட்டு வந்து பதினொன்று வைக்கலாமா?
ஆஹ் ஆ வைக்கலாம் வைக்கலாம்.
சரி சார்.
இருபத்தொன்னு எண்ணிக்கை எப்படி இருக்கணும்.
என்னைக்கு?
சரிங்களா?
சரி சாமி, சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் சாமி.
ரைட்டு, நன்றி.
நன்றி, வணக்கம் சாமி.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நல்ல விஷயத்தை ஷேர் பண்ணதால எந்த ஒரு தவறும் இல்லை. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறோம் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். நன்றி, வணக்கம்.